ஆட.
அப்பாக்குட்டி மவன் சுப்பாக்குட்டி.
அப்பாக்குட்டி மகன் சுப்பாக்குட்டி.
சுப்பாக்குட்டி மவன் சுண்டலியா.
சுப்பாக்குட்டி மவ சுண்டலியா.
சுண்டலி ராஜனுக்கு கல்யாணமா.
சுண்டலி ராஜனுக்கு கல்யாணமா.
சோளக்கட்டு பல்லக்குல ஊர்கோலமா.
சோளக்கட்டு பல்லக்குல ஊர்கோலமா.
அப்பாக்குட்டி மவன் சுப்பாக்குட்டி.
ஏ அப்பாக்குட்டி மக சுப்பாக்குட்டி.
சுப்பாக்குட்டி மவன் சுண்டலியா.
ஏ சுப்பாக்குட்டி மக சுண்டலியா.
சுண்டலி ராஜனுக்கு கல்யாணமா.
ஏ சுண்டலி ராஜனுக்கு கல்யாணமா.
சோளக்கட்டு பல்லக்குல ஊர்கோலமா.
ஏ சோளக்கட்டு பல்லக்குல ஊர்கோலமா.
நண்டையும் கூப்பிடுங்க நாட்டியம் ஆடட்டும்.
நண்டையும் கூப்பிடுங்க நத்தீகம் ஆடட்டும்.
தவளைய கூப்பிடுங்க தாரைய ஊதட்டும்.
தவளைய கூப்பிடுங்க தாரைய ஊதட்டும்.
கூப்பிடுங்க பல்லாக்கு தூக்கட்டும்.
பாம்பையும் கூப்பிடுங்க பல்லாக்கு தூக்கட்டும்.
அப்பாக்குட்டி மவன் சுப்பாக்குட்டி.
ஏ அப்பாக்குட்டி மவ சுப்பாக்குட்டி.
சுப்பாக்குட்டி மவன் சுண்டலியா.
ஏ சுப்பாக்குட்டி மக சுண்டலியா.
சுண்டலி ராஜனுக்கு கல்யாணமா.
ஏ சுண்டலி ராஜனுக்கு கல்யாணமா.
சோளக்கட்டு பல்லக்குல ஊர்கோலமா.
சோளக்கட்டு பல்லக்குல ஊர்கோலமா.
ஊரலி ஓடி வந்து உட்கார வச்சுதான்.
ஊரலி ஓடி வந்து உட்கார வச்சுதான்.
ஈரலி ஓடி வந்து இருக்கையத்தான் போட்டுச்சான்.
ஈரலி ஓடி வந்து இருக்கையத்தான் போட்டுச்சான்.
மூவலி ஓடி வந்து முகத்த கால் நட்டுச்சான்.
மூவலி ஓடி வந்து முகத்த கால் நட்டுச்சான்.
அப்பாக்குட்டி மவன் சுப்பாக்குட்டி.
ஏ அப்பாக்குட்டி மவ சுப்பாக்குட்டி.
சுப்பாக்குட்டி மவன் சுண்டலியா.
ஏ சுப்பாக்குட்டி மக சுண்டலியா.
நாலலி ஓடி வந்து நாற்காலிய போட்டுச்சான்.
நாலலி ஓடி வந்து நாற்காலிய போட்டுச்சான்.
நாலலி ஓடி வந்து நாற்காலிய போட்டுச்சான்.
ஏ நாலலி ஓடி வந்து நாற்காலிய போட்டுச்சான்.
அஞ்சலி ஓடி வந்து அச்சதைய தூவுச்சான்.
அஞ்சலி ஓடி வந்து அச்சதைய தூவுச்சான்.
ஆறலி ஓடி வந்து ஆராத்தி எடுத்துச்சான்.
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 அப்பாக்குட்டி மகன் சுப்பாக்குட்டி.
அப்பாக்குட்டி மக சுப்பாக்குட்டி.
சுப்பாக்குட்டி மகன் சுண்டலியா.
ஏ சுப்பாக்குட்டி மகன் சுண்டலியா.
ஏழலி ஓடி வந்து எட்டி எட்டி பார்த்துச்சான்.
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 எட்டலி ஓடி வந்து கெட்டி மேளம் கொட்டுச்சான்.
எட்டலி ஓடி வந்து கெட்டி மேளம் கொட்டுச்சான்.
எட்டலி ஓடி வந்து கட்டி மேளம் கொட்டுச்சான்.
எட்டெலி ஓடி வந்து கட்டி மேளம் கொட்டுச்சான்.
ஒன்பதெலி ஓடி வந்து ஓமத்தை வளர்த்துச்சான்.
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 அப்பா குட்டி மகன் சுப்பா குட்டி.
அப்பாக்குட்டி மக சுப்பா குட்டி.
சுப்பா குட்டி மகன் சுண்டலியா.
ஏ சுப்பா குட்டி மக சுண்டலியா.
பத்தெலி ஓடி வந்து பந்தியத்தான் போட்டுச்சான்.
பத்தெலி ஓடி வந்து பந்தல போட்டுச்சான்.
பத்தெலி ஓடி வந்து பந்தியத்தான் போட்டுச்சான்.
பத்தெலி ஓடி வந்து பந்திய போட்டுச்சான்.
பதினோரெலி ஓடி வந்து பாயாசம் குடிச்சுச்சான்.
11 எலி ஓடி வந்து பாயாசம் குடிச்சுச்சான்.
பதினோரெலி ஓடி வந்து பாயாசம் குடிச்சுதான்.
11 எலி ஓடி வந்து பாயாசம் குடிச்சுச்சான்.
அங்க ஒரு பூனை வர அத்தனையும் ஓடுச்சான்.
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 அப்பா குட்டி மகன் சுப்பா குட்டி.
ஏ அப்பா குட்டி மக சுப்பா குட்டி.
சுப்பா குட்டி மகன் சுண்டலியா.
ஏ சுப்பா குட்டி மக சுண்டலியா.
சுண்டலி ராஜனுக்கு கல்யாணமா.
ஏ சுண்டலி ராஜனுக்கு கல்யாணமா.
சோளத்தட்டு பல்லக்கில ஊர்வலமா.
ஏ சோளத்தட்டு ஒரு பல்லமா.